நேரத்தில் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டி என்ற அடிப்படையில் தலைவர் கலைஞர் அவர்கள் பள்ளியிலே படித்து கொண்டிருந்த நேரத்தில் புறநானூற்று தாய்கள் புறநானூற்று தாய்மார்களை பற்றி ஒரு கவிதையினை தலைவர் கலைஞர் அவர்கள் புறநா புறநானூற்று கவிதையை நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதையை மட்டும் நான் இந்த இடத்துல நினைவு கூர்ந்து என்னுடைய என்னுடைய உரையினை நிறைவு செய்யலாம் என்று நான் கருதுகின்றேன். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல் வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம். மறவன் மாளிகை இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டால் பிறநிறை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்யென்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி ஒரு முறை. தாய மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, காயம் மார்பிலா முதுகிலா என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாளை எடுத்தனல், முழவொலித்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் இமயம் வரமினிலே தமிழன் வீரம் சிரிக்கும், வீணை நரமினிலே இசை துடிக்கும், அதுவும் மானமானம் என்றே முழங்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற ஆரியத்தின் வம்சமானியாடா, மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய், தின்று கொளுத்தாய், திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே, தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழைக்கிழவி சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தரிலும் மகிழ்ச்சி இல்லை, மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லையுண்டு. அவன் அழிந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி, அடடா கருத்தறியா போய் சொன்ன கயவன் இங்கே, வாள் இங்கே, அவன் நாக்கெங்கே என்று சொல்லி பண்டை தமிழ்நாட்டிலே தாய்மார்கள் பற்றிய வீர காவியத்தை படைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.